Hello friends, welcome to Mangani Samayal. இன்றைக்கி நம்ம மாங்கனி சமையலில் நல்லா ருசியான உடச்சூத்தின முட்டை குழம்பு எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். ஸோ இது வந்து ஒரு 15-20 நிமிஷத்தில் சட்டுன்னு செஞ்சு முடிச்சிடலாம். இது சாதத்தோட அதுக்கப்புறம் எல்லா விதமான டிஃபன் வெரைட்டி கூட வச்சு சாப்பிட்றதுக்கும் அவ்வளோ ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். அதுவும் சப்பாத்தி இடியாப்பத்து கூடயெல்லாம் வச்சு சாப்பிட்டீங்க அப்படின்னா அவ்வளோ நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் எல்லாரும் ரொம்ப ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. சரி வாங்க, இப்போ இந்த உடச்சி ஊற்றின முட்டை குழம்பு எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு இந்த குழம்பு பண்ணுறதுக்கு நம்ம மசாலா பொருளை அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் நான் மெசரிங் கப்பில் ஒரு கப் அளவுக்கு துருவன தேங்காய் எடுத்து வச்சுருக்கேன். அதை உள்ள சேர்த்துடலாம். கூடவே 1 டீஸ்பூன் சோம்பு, அப்புறம் 1 இன்ச் அளவுக்கு பட்டை, கூடவே 4 லவங்கமும் சேர்த்துடலாம். இப்போ இதில் ஒரு 10 போல் முந்திரி பருப்பு சேர்த்துக்கோங்க. ஸோ முந்திரி பருப்பு வந்து ஆப்ஷனல் தான், நீங்கள் விருப்பப்பட்டால் சேர்த்துக்கோங்க, இல்லைனாலும் பரவாயில்லை. இதுக்கு பதில் 2 டீஸ்பூன் அளவுக்கு கசகசாவை ஒரு 10 நிமிஷம் போல் தண்ணியில் ஊற வச்சு சேர்த்திங்க அப்படின்னாலும் குழம்பு வந்து நல்லா திக்காகவும் நல்லா க்ரீமியாகவும் இருக்கும். இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி விட்டு ரொம்பவே நைஸாக இல்லாமல் கொஞ்சம் கொரகொரப்பாக இருக்கிற மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இப்போ தேங்காய் விழுது அரைச்சி எடுத்தாச்சு. உங்களுக்கு பார்க்குற போதே தெரியும், ரொம்பவே மையாக அரைச்சிடாதீங்க. இந்த மாதிரி கொஞ்சம் கொரகொரப்பாக இருந்துச்சு அப்படின்னா தான் குழம்பு வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது அப்படியே ஒரு ஓரமாக இருக்கட்டும். அடுத்தது நம்ம குழம்பு ரெடி பண்ண ஆரம்பிச்சிடலாம். இப்போ அதுக்கு ஒரு கடாயில் 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டு சூடுபடுத்திக்கோங்க. இப்போ எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா இதில் 1/4 டீஸ்பூன் சோம்பு சேர்த்துடலாம். சோம்பு லைட்டாக கலர் மாறினதும் இதில் ஒரு அரைக்கப்பளவுக்கு சின்ன வெங்காயத்தை நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை உள்ள சேர்த்துடலாம். கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துட்டு இப்போ வெங்காயம் லைட்டாக கண்ணாடி மாதிரி ஆகிற அளவுக்கு வதக்கிடுங்க. ஸோ இது மாதிரி நம்ம முட்டை குழம்புக்கு சின்ன வெங்காயம் சேர்க்கிற போது குழம்பு வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சின்ன வெங்காயத்துக்கு பதில் நீங்கள் பெரிய சைஸில் ஒரு பெரிய வெங்காயத்தை கூட நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ வெங்காயம் இந்த மாதிரி நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா இதில் ஒரு 2 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இப்போ இந்த இஞ்சி பூண்டுடைய பச்சை வாசனை போகிற வரைக்கும் இதை நல்லா வதக்கிடுங்க. இப்போ இஞ்சி பூண்டுடைய பச்சை வாசனை போக நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா இதில் மீடியம் சைஸில் நல்லா பழமாக ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை உள்ள சேர்த்துடலாம். கூடவே வெங்காயம் தக்காளி வதங்குறதுக்கு ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பும் சேர்த்துட்டு இப்போ தக்காளி நல்லா சாஃப்ட் ஆகிற அளவுக்கு வதக்கிடுங்க. ஸோ முட்டை குழம்புக்கு தக்காளி அதிகமாக சேர்த்துடாதீங்க, லைட்டாக புளிப்பாக இருக்கிற மாதிரி இருக்கும். மீடியம் சைஸில் ஒன்று அளவுக்கு சேர்த்திங்கன்னா போதும். இப்போ பாருங்கள், வெங்காயம் தக்காளி நல்லா சாஃப்டாக வதங்கிடுச்சு. இப்போ இதுக்கு தேவையான மசாலா பொருட்கள் சேர்த்துடலாம். ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், கூடவே காரத்துக்கு 2 டீஸ்பூன் மிளகாய் தூள், அப்புறம் 1 டேபிள் ஸ்பூன் சிக்கன் மசாலா. நான் கடையில் வாங்கின இன்ஸ்டன்ட் சிக்கன் மசாலா தான் சேர்க்குறேன். நீங்கள் வீட்டில் அரைச்சது இருந்தாலும் யூஸ் பண்ணிக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ இந்த மசாலாவுடைய பச்சை வாசனை போகிற வரைக்கும் இதை நல்லா வதக்கிடலாம்.
நீங்கள் இது மாதிரி சிக்கன் மசாலா சேர்க்குறதா இருந்தாலும் சேர்க்கலாம், இல்லைன்னா அதுக்கு பதில் 2 டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா கூட சேர்த்து செய்யலாம், நல்லாயிருக்கும். பாருங்கள், இப்போ மசாலாவுடைய பச்சை வாசனை போக நல்லா வதங்கி எண்ணெயும் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ இந்த மாதிரி நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா இதில் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற தேங்காய் விழுதை உள்ளே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இப்போ ஸ்டவ் மீடியம் ஹீட்டில் வச்சு இதை ஒரு 2லேருந்து 3 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கிடுங்க. அந்த தேங்காய் விழுது மசாலாவிலேயே நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அது வரைக்கும் இதை நல்லா வதக்கிக்கோங்க. பாருங்க, இப்போ மசாலா விழுது நல்லா வதங்கி எண்ணெயும் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துடலாம். நம்ம முந்திரி பருப்பு சேர்த்துருக்கிறதுனால குழம்பு வந்து நல்லாவே திக்காகும். அதனால் தண்ணி வந்து கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுறலாம். கலந்து விட்டுட்டு இப்போ இந்த ஸ்டேஜில் நீங்கள் உப்பு காரம் டேஸ்ட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஒரு வேளை உப்பு காரம் குறைவாக இருந்தாலும் நீங்கள் தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. இப்போ உப்பு குறைவாக இருக்கு, நான் கொஞ்சம் உப்பு சேர்க்குறேன். அவ்வளோதான். இப்போ இதை லைட்டாக கலந்து விட்டுட்டு கடாயோடைய மூடி போட்டு மூடி வச்சிடலாம். மீடியம் ஹீட்டில் ஒரு 7லேருந்து 8 நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்கட்டும். குழம்பு வந்து நல்லா திக்காகி எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா நம்ம எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பாருங்க, இப்போ ஒரு 7 நிமிஷம் போல் குழம்பு நல்லா கொதி வந்து கெட்டிப்பட ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ நம்ம மூடி ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், எண்ணெய் நல்லா பிரிஞ்சு குழம்பும் திக்காக ஆரம்பிச்சிடுச்சு. இதில் நம்ம முந்திரி பருப்பும் சேர்த்துருக்கிறதுனால தான் குழம்பு வந்து இந்த அளவுக்கு நல்லா திக்காக இருக்குது. இப்போ ஸ்டவ் ஃபுல்லாக சிம்மில் வச்சுட்டு இதில் நம்ம முட்டையை உடச்சி ஊற்றிடலாம். நான் இங்கே ஒரு 5 முட்டை எடுத்து வச்சுருக்கேன். அதை இது மாதிரி ஒரு சின்ன கிண்ணத்தில் உடச்சி ஊற்றி உள்ளே சேர்த்துடலாம். பொறுமையாக சேர்த்துக்கோங்க, அப்போ தான் அந்த மஞ்சக்கரு வந்து உடஞ்சி போகாமல் இருக்கும். நம்ம டைரெக்டாக உடச்சி ஊற்றுற போது முட்டையோட ஓடு உள்ளே விழுகும். அதே மாதிரி மஞ்சக்கருவும் பார்த்தீங்க அப்படின்னா உடஞ்சி போயிடும். இது மாதிரி கிண்ணத்தில் உடச்சி ஊற்றி சேர்க்கிற போது முட்டையோட ஓடு உள்ளே விழுகாது, மஞ்சக்கருவும் அப்படியே இருக்கும். பாருங்கள், இது மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் இடைவெளி விட்டு விட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ முட்டை உள்ளே சேர்த்ததும் இதை உடனே கலந்து விட்டுறாதீங்க. கடாயோடைய மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இது மீடியம் ஹீட்டில் 5 நிமிஷத்துக்கு நல்லா வேகட்டும். 5 நிமிஷத்துக்கு அப்புறமா நம்ம எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஸ்டவ் வந்து மீடியம் ஹீட்லேயே இருக்கட்டும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 5 நிமிஷம் போல் குழம்பு நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சு. அதே மாதிரி முட்டையும் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா சாஃப்டாக வெந்திருக்கு. இதை நம்ம மூடி போட்டு மூடி வேக வச்சதுனால திருப்பி போடணும் அப்படிங்கிறது கிடையாது, அப்படியே நல்லா சாஃப்டாக வெந்துடும். அதே மாதிரி குழம்புடைய திக்னஸும் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே தண்ணியாக இருக்கக்கூடாது, ரொம்பவே கெட்டியாகவும் இல்லாமல் பாருங்கள் இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் வச்சுக்கோங்க. அப்போ தான் இதை இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதத்துக்கூடையெல்லாம் வச்சு சாப்பிட்றதுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ கடைசியாக வாசனைக்காக பொடி பொடியாக கட் பண்ணின கொஞ்சம் மல்லியில தூவி விட்டுட்டு இப்போ ஒரு டைம் லைட்டாக கலந்து விட்டுட்டு நாம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இந்த குழம்புடைய அளவு பார்த்திங்க அப்படின்னா தாராளமாக 4லேருந்து 5 பேர் சாப்பிடக்கூடிய அளவுக்கு இருக்கும். உங்களுக்கு எந்த அளவுக்கு குழம்பு தேவையோ நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி எல்லா பொருளையுமே கூட்டி குறைச்சி ஆட் பண்ணிக்கோங்க.
அவ்வளோதான். இப்போ ரொம்ப ரொம்ப ருசியான உடச்சி ஊற்றின முட்டை குழம்பு ரொம்பவே சூப்பராக தயாராகிடுச்சு. ஸோ கண்டிப்பாக நீங்களும் இதே மெத்தடில் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். என்னுடைய இந்த ரெசிபி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் கூட நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் மாங்கனி சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.